தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 345ஆம் பாடல் திருச்சிற்றம்பலம். மூலத்வாரத்து மூளும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி முற்காலுற்று காலனை காய்ந்தங்கி யோகமாய் ஞாலக்கடவூர் நலமாய் இருந்ததே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், மூலாதாரத்தில் எரிந்து கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை சுழுமுனை நாடி வழியே மேலேற்றி அங்கே சகசிரதளத்தில் சேர்த்து அதை தாண்டிய பரவெளியில் இருக்கும் இறைவனை உணரும் உயிர்களுக்கு காலனை உதைத்து சாகாவரம் அளிப்பான் இறைவன். இதை உலகத்தவர்க்கு உணர்த்தும் விதமாகவே திருக்கடவூரின் திருத்தலம் இறைவனின் அருளால் நன்றாக அமைந்தது. இந்த பாடலுக்கான புராணம் நிகழ்ந்த இடம் மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 என்னும் சிரஞ்சீவி வரத்தை அளித்த திருக்கடவூர் தலமாகும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.